ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்துலிங்க K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ பார்க்கணும் லைக் நாளைக்கு பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிறிஸ்மஸுக்கு பதிலாக ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட் ஒன்று வந்திருக்காங்க. அது என்னென்னா, இந்த ஒரு கிறிஸ்மஸ்க்கு கொண்டு வருவாங்க ஹலாவினுக்கு, அதுக்கெலாம் இப்படி கொண்டு வரும். இந்த ஒரு ராயல் சேலஞ்சருக்கு ஏதோ ஒரு ஒரு ஸ்கின் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம இது எவ்வளோ டோக்கன் எடுக்கணும், இருபது நாள் டைம் இருக்குது, மூவாயிரத்தி நூறு. ஓகேங்களா? இருங்க, நம்ம இதெல்லாம் க்ளைம் பண்ணிடுவோம். நம்ம ஆடி எடுத்தாச்சு. இப்போ அது இன்னும் ஆடி டோக்கன் எடுக்கணும். பிஸ்கெட்டு நம்ம இதுதான் அந்த பிஸ்கெட்டு இரநூத்தி பத்துக்கிட்ட சேர்க்கணும். அதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, நம்ம வந்து இன்னும் ரெண்டே ரெண்டு கப் எடுத்தால் க்ளோவால், அதாவது ஐயாயிரம் கப்புக்கு வந்துடுவேன். க்ளோவாலுக்கு வந்துடலாம். ஒரு நாளைக்கு அது க்ளோவாலுக்கு வந்து ஆறு அட்டாக்கா அஞ்சு அட்டாக்கு தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் டைமு. மொதல் ஒரு ஆட்டம் நான் போயிருக்கேன், இப்போ ரெண்டாவது டைம் போக போகிறேன். ஓகேங்களா? இதனாலேயே நான் மெயினாக வீடியோ போகணும் இருந்தேன். இந்த க்ளோவாலுக்கு நான் போகிறேன்னா ஏற்றி இறக்குனேன் ஏற்றி இறக்குனேன். சரி பார்ப்போம், கரெக்டாக ஆடணும். நம்ம கப்பு இப்போ ட்ராகன் ஃபுல்லாகவே ட்ரெயின் அப் ஆகலை. நெட்டு கேட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் நெட்டு இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. டேய், இந்த ரெண்டு கப்பு தான்டா சோனமுட்டாங்களா? எட்டு கப்பு எடுத்துடணும். தோற்றுக்கிட்டு போயிட்டோம், கப்பு அப்படியே இறக்கிற மாதிரி. ஏன்னா காலையிலே போக வேண்டியது, இது கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கேன். என்ன நெட்ஒர்க் இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது? இது எப்பட்றா இந்த எனக்கு மட்டும் இந்த மாதிரி டைமில் இப்படி நெட்ஒர்க் ஸ்லோவாகுவீங்களாடா? ம் சரி அவங்கடா. சுற்றுதே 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 கேமிங்னா சுற்றிக்கிட்டு கிடக்க. எதுக்கு எதுக்குடா அப்படி சுற்றுறீங்க? கேம் விட்டு வெளியே போயிட்டு வருவோமா? ஏன்னா திடீர்னு கேம் நம்ம அட்டாக் பண்ணும்போதும் வெளியே போய் வெளியே அடித்து பற்றி விட்டுன்னு வச்சிங்களேன், வெறும் ஸ்டார் கூட அடிக்காது, பர்சன்டேஜ் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். நெட்ஒர்க் பிரச்சனையா எப்படி ஆகுது? சரி ஆ என்ன ஆச்சு சுற்றுறீங்க? டேய் ஐயா, எங்கள் பூ எடுக்க போகிறதுனால அப்படி ஆகுதா? ஓவரா இல்லையாடா? டேய், நம்ம ஆப்போசிட் வந்திருக்க வீடை பாருங்களேன். ஆறு அட்டாக்குக்கு ஒழுங்கா நான் அடிக்கலைன்னா என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க என் மேட்ச். டேய் ஒழுங்கா வந்துருங்கடா. ஐயோ நெட்டு கிடைக்க மாட்டேங்குது இந்த சைக்கிள். இங்கே கிடைக்குதா நெட்ஒர்க்கு?
ஐயோ ஐயோ, ஆ இப்போ வந்துட்டுங்க. ஒரு ஸ்டார் அடிச்சிடலாமா? ஒரு ஸ்டார் அடித்தாலும் பரவாயில்லன்னு அடிச்சிடலாம். நம்ப முடியாது. ஒரு ஸ்டார் அடிக்க முடியாமல் போயிட்டான், அவ்வளோதான். அப்புறம் பட்டதெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். நெட்டு ஸ்லோவாக இருக்கே. ஏய், நெட்டு ஸ்லோவாக இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. வந்துட்டு சரி, இங்கேருந்து அடிப்போமா? வேறு கப்பு தான் இருக்குது, பார்த்து ஆடணும். ரன்னிங் வெறும் கப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். ட்ரெயின் அப்பில் விளையாடணும். ஓய், ஃபஸ்ட் போங்கடா. ஏப்பா இங்கே வேறு வேறு இடத்துக்கு போயிட்டு ஒரே ஸ்பெல் இல்லையா? போகிற பூஸ்டர் எப்படிங்க முடிஞ்சுப்பா. சாப்பாடு இவனும் க்ளோவால் தான் இருக்கான் பாருங்க. ஐயாயிரம் கப்பில் இருக்கான் பாருங்க. ஆளை பார்த்தேன், எனக்கு கவனிக்கவே இல்லை. ஓகே, நம்ம வந்து அடிச்சது போவோம். இப்போ வெளியே போயிடுமா? ஐயாயிரம் கப்பு வந்தாச்சு. ஓகேங்களா? வந்தாச்சுடா ஐயாயிரம் கப்பு. ஐயாயிரத்தி பதினெட்டு. சவுண்டை பாருங்க, வந்தாச்சு. அட்டாக்குக்கு இது தே தேடும். நம்ம வந்து நம்ம எப்படின்னா அதுக்கேற்ற டொனேட் எடுத்து வச்சு தான் நம்ம சேரணும். ஓகேங்களா? ஓகே, வாங்க ஒரு ஹாய் போடுவோமா? நம்ம இதில் நம்ம க்ளோவாலுக்கு போயிட்டோம் அப்படின்ட்டு ஒரு ஹாயை காட்டுவோம். ஹாய்ங்கப்பா, ஹாய். ஓகே, க்ளோவாலுக்கு வந்தாச்சுங்க ரெண்டாவது முறையாக. ஐயாயிரத்தி பதினெட்டு பார்ப்போம் இறங்குதா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோ பார்க்கலாம், லைக் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடிச்சாச்சு. ரெண்டாவது டைம் வந்தாச்சு க்ளோவால். போன வாட்டி வெறும் ஐயாயிரத்தி எண்பத்தொம்போது கப்பில் இருந்தேன். இந்த வாட்டி எவ்வளோ கப்புக்கு போகிறோம் பார்ப்போம். எல்லாம் அடித்து விரட்டுறான்ல பார்ப்போம். Okay, bye, see you, tata.